இப்போ தைராய்டு வந்து நமக்கு இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்ம பிளட் டெஸ்ட் மூலமாக நம்ம டெஸ்ட் பண்ணி அது கன்ஃபார்மா இல்லையாங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இந்த வருஷம் நான் போய் பிளட் டெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு தைராய்டு வந்து நோன் வந்துருச்சு அப்படின்னா நான் வருஷம் ஃபுல்லாக நான் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, இல்லை ஓகே எனக்கு இல்லைன்னா வரவே வராது அப்படின்ற அர்த்தமா?
இப்போ வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா TSH value, அதாவது வந்துட்டு தைராய்டு ப்ரொஃபைலில் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ இருக்குது. இந்த வேல்யூ வந்துட்டு நமக்கு வந்துட்டு 3க்குள்ளே இருக்கலாம், அது 4க்குள்ளே இருக்கலாம். இப்போ மோர் தேன் 10 இருக்குது டாக்டர், எனக்கு 10 இருக்குன்னா கண்டிப்பாக you must need வந்து த ட்ரக். ஓகேவா? இப்போ வந்து நேச்சுரலாகவே தான் வந்து நமக்கு வந்து இந்த நம்மளோட அலோபதி மெடிசன்ஸ்ல எல்லாம் நேச்சுரலான வந்து தைராய்டு ஹார்மோனை தான் வந்து டேப்லெட்டாகவே தர்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நிறைய பேஷண்ட் கேட்பாங்க, டாக்டர் எனக்கு ஒரு பாட்டில் மாத்திரை கொடுத்துருக்காங்க, லைக் எல்ட்ராக்சின் அந்த மாதிரி டேப்லெட் கொடுக்குறாங்க, காலையில் எழுந்தவொடனே வெறும் வயிற்றுலேயே இந்த டேப்லெட் சாப்பிட சொல்கிறாங்க, என்னால் அதனால டீ காஃபி கூட சாப்பிட முடியல அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வைப்பாங்க. நம்மளோட சிஸ்டம்ல வந்து அதை வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கலாமா, இதை சரி பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ வந்து அவங்களோட TSH value வந்து நம்ம கம்ப்ளீட்டாக மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஈவன் வந்துட்டு 10 இருந்தால் கூட மெடிசன் எடுத்ததுக்கப்புறம் ரெடியூஸ் ஆகலாம். ரெடியூஸ் ஆனோடனே எனக்கு இந்த மாத்திரை தேவையில்லையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சியாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 6 months once வந்து உங்களோட TSH value எவ்வளோ இருக்குது, T3 value எவ்வளோ இருக்குது, T4 value எவ்வளோ இருக்குது அப்படின்றத மானிட்டர் பண்ணிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ட்ரக்கோட டோசேஜை தான் நம்ம குறைக்கணுமே ஒழிய எடுத்தவுடனே ட்ரக்கை வந்து குறைக்கிறது எடுக்காமல் இருக்கிறதுன்றது நல்லது கிடையாது.
அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.